அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது ஜீவன் உமங், இது ஜீவன் உட்சவ். ரெண்டுமே சேம் கான்செப்ட் தான். பட் வந்து அது கொஞ்சம் பழைய பாலிசி, 8% கொடுக்குறாங்க. இது வந்து புதிய பாலிசி. இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றதுல பார்ப்போம். இதில் மினிமம் சம் அஷ்யூர்டே பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா தான். ஸோ 15 வயசு ராஜா அப்படின்ற பையனுக்கு தான் அப்பா வந்து என்ன செய்யறாரு, ஒரு பாலிசி எடுத்து அவன் பேரில் இருக்கட்டும், அவனுக்கு ஒரு சர்வைவல் பெனிஃபிட் கொடுப்போம். இதுவும் அதுவும் சேம் கான்செப்ட். என்ன கான்செப்ட் அப்படின்னா, இது பிள்ளைகளுடைய பிறந்த நாள், இல்லை உங்களுடைய கல்யாண நாள், இல்லை இப்போ நீங்கள் husband and wife love marriage பண்ணியிருக்கலாம். ஸோ உங்கள் லவ்வர்ஸ் டேயை முன்னிட்டு அந்த நாளை செலக்ட் பண்ணி இந்த பாலிசி எடுக்கலாம். என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு ஒரு மெமரபுள் டேல அதை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து LICயில் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் பிறந்த நாள், திருமண நாள், அக்கேஷன், அதாவது இன்னைக்கு தீபாவளி பண்டிகை, கிறிஸ்துமஸ் பண்டிகை, பொங்கல் தினம், இந்த மாதிரியான ஒரு முக்கியமான நிகழ்வுனால தேர்வு செய்து இந்த பெனிஃபிட் வர மாதிரி அந்த பாலிசியை நீங்கள் கன்வெர்ட் பண்ணணும். பட் இந்த பாலிசி ஜீவன் உற்சவ பாலிசியை எப்போ கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னா, டிசம்பருக்கு அப்புறம் தான் கன்வெர்ட் பண்ண முடியும். டிசம்பருக்கு முன்னாடி நீங்கள் கொண்டு போக முடியாது. அதற்கு நீங்கள் கொண்டு போகணும்னா ஜீவன் உமங் மட்டும்தான் எடுக்க முடியும். ஏன்னா இந்த பாலிசி இப்போ ரீசெண்டாக வந்தனால டேட் பக்கம் அதிகமாக தள்ளி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நியூ இயரை ஒட்டி தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், போட்டுக்கலாம். அந்த நீங்கள் பெனிஃபிட்டை என்ன செய்யலாம், தாராளமாக அதில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த பாலிசியை பொறுத்தளவு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதை வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, அவர் பிரீமியம் பேயிங் டேர்ம் எடுக்கிறாரு. ஸோ 10 வருஷம் இந்த பாலிசியை நான் கட்ட போறேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் டெஃபர்மெண்ட் பீரியட் அப்படின்றது காத்திருப்பு காலம்னு சொல்லுவோம். 3 வருஷம் வெயிட்டிங் பண்ணணும் இந்த பாலிசிக்கு ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்காக. ஸோ இயர்லி பார்த்தீங்க அப்படின்னா 50,016 ரூபா, 59,016 ரூபா கட்டுறாரு ஃபர்ஸ்ட் வருஷம். ரெண்டாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய 9 வருஷமும் 57,746 ரூபா மட்டும்தான் கட்டுறாரு இந்த பாலிசிக்கு. ஸோ 10 வருஷம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றத பாருங்க. ஸோ சம் அன்சூர்ட் 5 லட்ச ரூபா எடுத்திருக்காரு. கேரண்டீட் அடிஷன், அதாவது இந்த பாலிசிக்கு வந்து கேரண்டீட் அடிஷன் அது மாறாது. கேரண்டி அடிஷன் உள்ள பாலிசி இப்போ LIC நிறைய விட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் ஒரு சில பாலிசிகள்ல அது வந்து என்ன செய்யுது, பிரீமியம் கூட இருக்கு. பட் இங்க நீங்க பார்க்கும் பொழுது 1000க்கு 40 ரூபா மினி கணக்குல என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. ஸோ வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்குது, 5 லட்ச ரூபா பாலிசினா வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா ஆட் ஆகுது. ஓகேங்களா? அப்போ வந்து சாரி 20,000 ரூபா ஆட் ஆகுது. ஸோ 10 வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா ஆட் ஆகும். ஸோ எப்போ டியூரிங் the life டயத்துல என்னைக்கு நம்மளுக்கு ஒரு டெத்து நிகழுதோ அன்னைக்கு கேரண்டீடா 7 lakhs உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் உண்டு. இது வந்து இதுல உள்ளது ஜீவன் உற்சவம் உள்ளது. அது மட்டும் கிடையாது, லைஃப் லாங் இன்கம் 10%. இதுல வந்து ஒரு ரூபா குறையிறது கூடுறது அப்படிலாம் கிடையாது. அந்த பையனுக்கு வந்து என்ன எத்தனை வயசு போட்டோம், 15 வயசு, 10 வருஷம் கட்டுறாரு. ஸோ பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஏஜ்ல இருந்து அவருக்கு என்ன கிடைக்குது, சர்வைவல் பெனிஃபிட் கிடைக்குது. அந்த சர்வைவல் பெனிஃபிட் 3 வருஷம் பீரியடு வெயிட்டிங் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆரம்பிக்குது. ஸோ அவருடைய 28வது வயசுல இருந்து இன்கம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த இன்கம் நீங்களே பாருங்க, ஸோ அவருடைய 23 வருஷம் எதுவுமே கிடையாது. அந்த 28வது வயசுல இருந்து 50,000 50,000 50,000 ரெகுலரா அவர் என்ன செய்யறாரு, எவ்ரி இயர் வாங்குவாரு. அவருடைய லைஃப் டைம் வரையும் வாங்குறாரு. அதுக்கு பக்கத்துல உள்ளதுல பாத்தீங்கன்னா அவர் ஒருவேளை அந்த 50,000 என்ன செய்யல, வாங்காம அதை அக்குமுலேட்டிவ் அமௌண்ட், எனக்கு அது வந்து சேவிங்ஸ்ல இருக்கட்டும், ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அக்குமுலேட் பண்ணாருன்னா எவ்ரி இயர் அதுவும் அக்குமுலேட் ஆகி அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு என்ன செய்யறாங்க, LIC கொடுக்குறாங்க. ஸோ வாங்கவும் செய்யலாம், அக்குமுலேட் பண்ணவும் செய்யலாம். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவைப்படும் போது அதுல இருந்து பணத்தையும் நீங்க என்ன செய்யலாம், டிராவபிள் அமௌண்ட், தேவைப்படுற அமௌண்ட்டை சில குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்க எடுக்கவும் செய்யலாம். ஸோ இவ்வளவு விதமான விஷயங்கள் என்ன செய்யுது நம்முடைய LICல பல்வேறு விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்து இந்த திட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க விரும்புற மாதிரி என்ன செய்யலாம், நம்ம சாகும் பொழுது நம்மளுக்கு ஒரு என்ன இருக்கணும், ஒரு அமௌண்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, இருக்கும் பொழுதும் பணம் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியா விரும்புற நபர்கள் இந்த மாதிரியான பாலிசிகளை எடுத்து தேர்வு செய்து பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து தேவைகளை உணர்ந்து அதற்கு செலவு செய்யறதற்கு இந்த திட்டத்தை எடுத்தோம்னா, ஏன்னா இப்பெல்லாம் தீபாவளிக்கு இப்ப நீங்க இந்த பாலிசியை தீபாவளி ரீட்டைல அடுத்த வருஷத்துல தான் தீபாவளி கொண்டு வர முடியும். ஸோ நியூ இயர் ரிலேட்டடா போட்டீங்க, கிறிஸ்துமஸ் ரிலேட்டடா அந்த பாலிசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா எவ்ரி இயர் உங்களுக்கு என்ன செய்யுது, ஒரு 50,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அது உங்களுக்கு என்ன செய்யும், இதுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில எதையும் எதிர்பார்க்காம வருஷ வருஷம் 50,000 ரூபாய் உங்களுடைய பேரை சொல்லி நீங்களும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம், இல்ல உங்க பிள்ளைங்க பயன்படுத்திக் கொள்ளலாம், இல்ல உங்க பேர பிள்ளைகள் வரையும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த பாலிசி திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த திட்டத்தை புரிந்து அதை தேர்வு செய்து அதை முறையாக என்ன செய்யணும், நீங்க பயன்படுத்த நல்ல ஒரு ஏஜென்ட் மூலியமாக கனெக்ட் செய்து உங்களுடைய பாலிசியை எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த பாலிசியையும் கொடுக்க முடியும். நிறைய பேர் வந்து பாலிசியை நீங்க போட்டு கொடுத்து நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்லாம் கேட்கறாங்க. இன்னைக்கு வந்து LICல இருந்து நல்ல எங்க இருந்து வேணாலும், அதாவது இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் நீங்க பாலிசி எடுக்கலாம். அதனால தவறே கிடையாது. ஸோ தாராளமா கேட்டீங்கன்னா பாலிசி போட்டாலும் இன்னும் வரக்கூடிய ஃபியூச்சர் டேஸ்ல வந்து பேப்பர்லெஸ் டாக்குமெண்ட் நீங்க எதுவுமே இல்லை, உட்காந்த இடத்துல இருந்தே அந்த டாக்குமெண்ட்லாம் சென்ட் பண்ணீங்கன்னா அந்த அமௌண்ட் எல்லாமே வந்து கிரெடிட் ஆயிரும். இப்பயே ஆல்மோஸ்ட் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ கஸ்டமர்ஸுடைய பாண்ட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவர்களுடைய KYC டாக்குமெண்ட்டும் பாஸ்புக் ஜெராக்ஸும் கொடுத்தாலே மெச்சூரிட்டி வந்துருச்சு அப்படின்னா அந்த மெச்சூரிட்டி உங்களுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ற அளவுக்கு மிகவும் எளிமையாக என்ன செஞ்சிருச்சு, நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. ஸோ அதனால அது என்னன்றதை ஃபாலோ பண்ணுங்க. மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டா கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய வீடியோவையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.